இன்றைய தினம் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் யார், அவங்க கொஞ்சம் தள்ளாதீங்கப்பா, அப்படின்னு நில்லுங்க, தள்ளாதீங்க, எதுக்கு தள்ளுறீங்க? இங்க இருக்கிற அமைச்சர் யாருன்னு தெரியுமில்ல? கரூர் மாவட்ட முன்னாள் அமைச்சர் திமுக செந்தில் பாலாஜி. அவருக்கு ஒரு பேர் 10 ரூபாய்ன்னு இருக்குது, 10 ரூபா பாலாஜி. தெளிவா தெரிஞ்சிருக்கிறீங்க. அந்த 10 ரூபா பாலாஜி இந்த மாவட்டத்தில் பூந்துக்கிட்டு அலாசிக்கிட்டு இருக்கார். தேர்தல் வரும், நாங்கள் கொள்ளையடித்த பணத்தெல்லாம் மக்கள்கிட்ட கொடுப்போம், ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருவோம், மீண்டும் ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிப்புன்னு திட்டம் போட்டிருக்காரு. அந்த திட்டத்துக்கு யாரும் விலை போயிடாதீங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, தங்கத்தை கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, ஆனா ஒரிஜினல் தங்கம் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே 2021 சட்டமன்ற பொது தேர்தல் கரூர் நடந்தது. அவர் வேட்பாளராக போட்டிட்டார். அப்போ நம்முடைய சகோதரிகளுக்கு வெள்ளி கொலுசு கொடுத்தாரு. அந்த வெள்ளி கொலுசுலாம் வாங்கி, ஆஹா இன்னைக்கு செந்தில் பாலாஜி கொடுத்துட்டாரு பரவாயில்லைன்னு போய் அந்த கடையில போய், நகைக்கடையில போய் அந்த வெள்ளி கொலுசை வச்சு விற்க போனா அங்கதான் தெரிஞ்சுது போலி வெள்ளி கொலுசு. ஆக இப்படிப்பட்டவர்களாம் இன்றைக்கு தேர்தல் என்ன டெபாசிட்டை இழக்க செய்வீங்களா? இங்கிருந்து கரூருக்கு காது கேட்க வேண்டும்.